நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் TNUSRBயில் அந்த ரிசர்வேஷன் கேஸ் போயிட்டு இருந்தது. அதோடைய ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா நீதிமன்றத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. அந்த ரிசல்ட்டை ஜிடியில் வந்து எல்லாருமே ரெண்டு கம்யூனிட்டி மட்டுமே இருக்காங்க. அதனால் மற்ற கம்யூனிட்டிங்க பாதிக்கப்படுறாங்க, அவங்களுடைய ரிசர்வேஷன் கோட்டாவில் வர முடியல அப்படின்றதுனால அதை மொத்தமாகவே மாற்ற சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட எக்ஸாம்லேருந்தே மாற்ற சொல்லிட்டாங்க. இந்த வேலையை 3 மாதத்துக்குள்ளே முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸ் பார்த்திங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதனால் என்னென்ன பாதிப்பு ஏற்படுமா? ஆல்ரெடி எஸ்ஐயில் செலக்ட் ஆகிருக்கிற மாணவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுமா? அதே சமயத்தில் பிசியில் எடுத்த ஃபிசிக்கல் முடிஞ்சு ரிசல்ட் வராமல் ரிசல்ட்டுக்காக காத்துட்ருக்க மாணவர்களுக்கு அந்த ரிசல்ட்டு வர தாமதமாகுமா, இல்லை அதில் ஏதாவது மாற்றம் ஏற்படுமா அப்படின்றத பார்க்கலாங்க. இந்த கேஸை பொறுத்தளவுக்கு ஜென்ரலில் வந்து ரெண்டு கம்யூனிட்டி மட்டுமே பார்த்திங்கன்னா உள்ளே இருக்காங்க. அதர் கம்யூனிட்டி யாருமே இல்லை. அதனால் அதர் கம்யூனிட்டியில் இருக்கிற மாணவர்கள் வந்து அவங்களுடைய கோட்டாவில் தான் போக முடிஞ்சது தவிர ஜென்ரலில் போக முடியல. அதனால் அதர் கம்யூனிட்டியில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா வெளியே வந்துட்டாங்க. இப்போ நீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எக்ஸாம்லேருந்து, அதாவது ஜாயிண்ட் ரெக்கமெண்டில் எடுத்த எஸ்ஐ எக்ஸாம்லேருந்தே பார்த்திங்கன்னா இந்த ஜிடியில் வந்து அதர் கம்யூனிட்டி மட்டும் யாரும் இல்லை, குறிப்பிட்ட அந்த ரெண்டு கம்யூனிட்டி மட்டுமே இருக்காங்க. அதனால் எக்ஸாமில் ரிசல்ட்லேருந்தே மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி ஃபிசிக்கல் முடிஞ்சு இன்டர்வியூ முடிஞ்சு செலெக்ஷனில் இருக்கிறவங்கள அவங்களுக்கு எந்த ஒரு ரீஃபிசிக்கலும் சரிங்க, எந்த ஒரு இன்டர்வியூ நடக்க போகிறதில்ல. இப்போ புதுசாக அந்த ஜிடியில் சில பேர் உள்ளே போக போகிறாங்க, சில பேர் அந்த ஜிடிலேருந்து வெளியில் வந்து அவங்களுடைய கம்யூனிட்டியில் உள்ளே போக போகிறாங்க. அதனால் ஆல்ரெடி கம்யூனிட்டியில் செலக்ட் ஆகிருக்கிற சில பேர் வந்து வெளியே வர போகிறாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா இது வந்து அந்த பிசி எம்பிசி அந்த ரெண்டு கம்யூனிட்டியில் இருக்கிறவங்களுக்கும் இது ஏற்படலாம். அடுத்து வந்து எஸ்சி எஸ்டி எஸ்டிஏ பிசிஎம் இந்த கம்யூனிட்டியில் இருக்கிற டாப் அதிக மார்க் எடுத்த மாணவர்கள் பார்த்திங்கன்னா ஜென்ரலில் போக போகிறாங்க. அதனால் இந்த எஸ்ஐ எக்ஸாமில் ரிட்டன் எக்ஸாம்லேயே அரை மார்க்கு ஒரு மார்க்கில் வெளியில் வந்த மாணவர்கள் பார்த்திங்கன்னா உள்ளே போக போகிறாங்க. அதனால் ஜென்ரலில் இவங்க உள்ளே போயிட்டால் இவங்க ரிசர்வேஷனில் இருந்த இந்த இடத்துக்கு வந்து வெளியில் போன மாணவர்கள் உள்ளே வர போகிறாங்க. இதனால் நல்லா டாப் மார்க் எடுத்த மாணவர்கள் பார்த்திங்கன்னா அவங்க எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் சரிங்க, நல்ல மார்க் எடுத்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு இதனால் எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. அரை மார்க்கு ஒரு மார்க்கில் உள்ளே போனவங்களுக்கெல்லாம் இதில் சில ப்ராப்ளங்கள் வர வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பேர் உள்ளே போகலாம், கொஞ்சம் பேர் வெளியில் வரலாம். இதனால் இந்த ப்ராசஸிங் முடிக்க கிட்டத்தட்ட 3 மாதம் காலம் ஆகணும் நம்ம எதிர்பார்க்கறதுனால அடுத்து வரப்போகிற 2024 ஜாயிண்ட் ரெக்ரூட்மெண்ட் எஸ்ஐ பார்த்திங்கன்னா வர்றதுக்கு ஒரு 3 மாதம் இல்லை 2 மாதமாவது, குறைஞ்சது 2 மாதமாவது தள்ளி போக வாய்ப்பு இருக்குது. கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 3 மாதத்துக்குள்ளே இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிச்சாகணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் EOSRB பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு மாதத்தில் ரிசல்ட் விட்டு ஒரு மாதத்தில் ஃபிசிக்கல் வச்சு ஒரு ஒரு மாதத்தில் இன்டர்வியூ, இந்த மாதிரி ஒரு ஒரு மாதத்தில் எஸ்ஐ ரிசல்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதத்தில் அடுத்தடுத்து விட்டாங்க. இப்போ கம்மியான பேர் தான் ஃபிசிக்கல் பண்ண போகிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு மாதத்துலேயோ 2 மாதத்துலேயோ இந்த வேலையெல்லாம் முடிச்சிடலாம். இந்த வேலை முடிஞ்ச உடனே அடுத்து ஜாயிண்ட் ரெக்ரூட்மெண்ட் எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா வர வாய்ப்பு இருக்குங்க. இதனால் பிசி ரிசல்ட்டு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவுமே தாமதமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி அவங்க செலக்ட் பண்ணி வச்சுருக்கலாம். ரிசல்ட்டுக்காக இந்த எலெக்ஷன் இந்த ரிசர்வேஷன் கேஸ்னால வெயிட் பண்ணி வச்சுருக்கலாம். இப்போ வந்து அந்த நீதிமன்றமே தீர்ப்பு வழங்கினதுனால, மாற்றி வழங்கினதுனால அவங்களுமே பிசி ரிசல்ட்டில் ஏதாவது மாற்றம் ஏற்படுத்தலாங்க. அப்படி மாற்றம் ஏற்படுத்தினாங்கன்னா நம்ம முன்னாடியே சொன்ன குறிப்பிட்ட அந்த 2 கம்யூனிட்டிக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து நம்ம சொன்ன கம்யூனிட்டிலாம் பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பிசி ரிசல்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஜூலையில் வர அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் மாணவர்கள் வந்து இந்த ரிசல்ட்டுக்காக காத்திருந்து பார்க்கலாம். அநேகமாக ஜூலையில் இந்த பிசி ரிசல்ட்டு வந்துருங்க. இந்த ரிசர்வேஷன் கேஸில் SI result விடும்போதே பார்த்தீங்கன்னா நானுமே வந்து ரிட்டன் எக்ஸாம் கிளியர் பண்ணி நான் எஸ்ஐ எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருந்தேன் ரிட்டனில். அப்போ பார்த்தீங்கன்னா நான் ஜென்ரலில் செக் பண்ணும்போது குறிப்பிட்ட 2 கம்யூனிட்டி மட்டுமே பிசி எம்பிசி மட்டுமே இருந்தாங்க. அதர் கம்யூனிட்டி யாருமே இல்லை. இதை நான் ஃபஸ்ட்டு ரிசல்ட் செக் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப டவுட்டாகவே இருந்தது. அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் முடிஞ்சு ஃபிசிக்கலுக்கு அடுத்தும் ஒரு ரிசல்ட் விட்டுருந்தாங்க. அதுலேயுமே வந்து ஜென்ரலாக அந்த ரெண்டு குறிப்பிட்ட அந்த 2 கம்யூனிட்டி மட்டுமே இருந்தாங்க. அதர் கம்யூனிட்டி யாருமே கிடையாதுங்க. அடுத்து இன்டர்வியூ வச்சு இன்டர்வியூ ரிசல்ட்டுமே விட்டுருந்தாங்க. இன்டர்வியூ முடிஞ்சு கடைசியாக ஃபைனல் ரிசல்ட்டுமே விட்டுருந்தாங்க. அதுலேயுமே வந்து ஜீட்டில் யாருமே இல்லை. எனக்கு அப்போயே ஒரு டவுட் இருந்தது. ஆனால் அதாவது அவங்க எடுக்கிற அந்த ரிசர்வேஷன் கோட்டா வந்து சரியானது தான், அந்த மாதிரி தான் அவங்க எடுக்கிறாங்க. ஆனால் இதனால் சில கம்யூனிட்டிக்கு பாதிப்பு ஏற்படுது. அதனால தாங்க இந்த ரிசர்வேஷன் கேஸ் நடந்திருக்கு. இந்த ரிசர்வேஷன் கேஸ் நடந்து இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஆர்பி அவங்க எடுக்கிற அந்த 200 பேர் ரோஸ்டர் வைஸ் மெத்தடை மாற்ற போகிறாங்களா இல்லை அப்படியே தான் எடுப்பாங்களா? அந்த ரோஸ்டர் வைஸ் மெத்தடால் தான் பார்த்தீங்கன்னா சில கம்யூனிட்டிக்கும் பாதிக்கப்படுறாங்க, சில கம்யூனிட்டிக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது அதிகமாக உள்ளே போகிறதுக்கு. இப்போ எப்படியும் அதை மாற்றி தாங்க எடுப்பாங்க. அதான் நண்பர்களே, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி எஸ்ஐயில் அந்த பார்டர் மார்க் இருக்கிறவங்களுக்கு சில பேருக்கு உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சில பேருக்கு வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிசி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஜூலையில் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இதுக்கப்புறம் வர இருந்த எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதம் இல்லை 3 மாதம் தள்ளி போக வாய்ப்பு இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க நண்பர்களே. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.